இப்போ அந்த நிகழ்ச்சியே குறை கேட்கும் நிகழ்ச்சி தான். ஜிஎஸ்டினால் இருக்கக்கூடிய குழப்பத்தை சொல்றார். அதை வந்து அவமதிச்சிட்டாங்க ஒரு அப்படின்னு சொல்லி அவரை கூட்டு போய் மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவை எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. நீ எந்த பெரிய உயரத்தில் இருந்தாலும் சரி, எங்களிடம் நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இல்லாத ஆட்கள் நீங்கள் அப்படிங்கிறத அந்த வீடியோ ப்ரூவ் பண்ணுறாங்க. மன்னர்கள் ஆட்சியில் மட்டும்தான் மக்கள் வந்து மன்னரை நோக்கி கேள்வி கேட்க முடியாது. இது மன்னர் ஆட்சி கிடையாது. நாங்கள் வச்சதான் சட்டம், எங்கள்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, ஓட்டு மட்டும் போட்டுட்டு நீங்கள் போங்க, மீதியில் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்னும் கால் நூற்றாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றவே முடியாது. குறிப்பாக கோயம்புத்தூர்ல. உங்களுக்கு பொறுமை இல்லை, மக்களுடைய குறைகளை கேட்க உங்களுக்கு முடியலை அப்படின்னு நீங்கள் வராதீங்க. உங்கள் செக்ரட்டரி லெவலில் ஒருத்தவங்க வச்சு ஒரு கூட்டத்தை நடத்திட்டு போங்கன்ற. நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ அதை பொறுமையாக காது கொடுத்தாவது கேட்கலாம்ல. உன்னுடைய குறைய சொன்னால் நான் உள்ள தூக்கி போடுவேன், உன்னை மிரட்டுவேன், என்ன மன்னிப்பு கேட்க வைப்பேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? வடநாட்டில் உங்களை அவ்வளோ கடுமையாக பேசுகிறப்ப நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப பவ்யமாக உங்கள்கிட்ட ரொம்ப மரியாதையாக உங்கள்கிட்ட பேசினவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செப்டம்பர் 11ஆம் தேதி கோவையில் கொடிச்சியா வளாகத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் வந்து ஜிஎஸ்டி பற்றி பல்வேறு கேள்விகளை எடுத்து வச்சிருந்தாரு. அந்த கேள்விகளை கேட்டதுக்காக அவரை மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க. அவரை மன்னிப்பு கேட்க வச்சதுக்காக பல்வேறு இடங்கள்ல கண்டன குரல்கள் எழுந்துட்டு இருக்குது. என்ன நடந்துட்டு இருக்குது?
இல்லை, கோயம்புத்தூரில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த 11ஆம் தேதி ஜிஎஸ்டி கவுன்சில் குறை கேட்கும் கூட்டம், கவுன்சிலில் ஜிஎஸ்டி குறை கேட்கும் கூட்டம் நடந்திருக்கு. அதில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், அப்புறம் கோயம்புத்தூர் தொகுதியினுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் எல்லாம் இருக்கிறாங்க. அதில் தான் வந்து அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய உரிமையாளர் சீனிவாசன் அவர்கள் வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி ஜிஎஸ்டி அவர் என்ன குறை சொல்லலை, அவர் ஜிஎஸ்டியை முற்றிலுமாக நீக்குங்க அப்படின்னு சொல்லலை, ஜிஎஸ்டினால் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசலை, ஜிஎஸ்டினால் இருக்கக்கூடிய குழப்பத்தை சொல்கிறார். இப்போ அந்த நிகழ்ச்சியே குறை கேட்கும் நிகழ்ச்சி தான். ஜிஎஸ்டினால் இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு தொழிலதிபர்களை அழைச்சி அந்த குறைகளை கேட்கக்கூடிய நிகழ்ச்சி தான் அந்த நிகழ்ச்சி. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பிரெட்டுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது, ஆனால் பிரெட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய அந்த சீஸுக்கும் ஜாமுக்கும் 18% ஜிஎஸ்டி. ஒருத்தர் பிரெட் ஜாம் கேட்டாருன்னா நான் எப்படி போடுறது பில்லு அப்படிங்கிறார். அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து ஸ்வீட்டுக்கு வந்து 18%, 5% ஜிஎஸ்டி, காரத்துக்கு வந்து 18% ஜிஎஸ்டி.
18%.
எங்கள் ஹோட்டலில் ரெகுலராக தான் வந்து அந்த எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சாப்பிடுவாங்க, அவங்கள்ட்ட ஏமா அப்படி ஜிஎஸ்டி வந்து ஸ்வீட்டுக்கு 5%ம் காரத்துக்கு 18% போடுறீங்க அப்படின்னு நார்த் இந்தியாவில் 18% இது நிறையா ஸ்வீட் சாப்பிட்றாங்க, அதனால 5% நாங்கள் ஸ்வீட்டுக்கும் 18% காரத்துக்கும் போட்டிருக்கோம் நாங்கள். இது எங்களுக்கு பில் போடுறதுக்கு சிரமமாக இருக்குது. ஒரே குடும்பத்தில் வர வந்தாங்கன்னா கணவர் வந்து ப்ரெட்டு கேட்குறாரு, மனைவி வந்து ப்ரெட் வச்சு ஜாம் கேட்குறாங்க, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வருது ஒரு பில் போடுறதுன்னு ரொம்ப நகைச்சுவையாக யதார்த்தத்தினுடைய பிரதிபலிப்பாக அதில் உள்ள பிரச்சனையே சொன்னார். அந்த நிகழ்ச்சியில் அந்த நிர்மலா சீதாராமன் இருந்தாங்க, எல்லாரும் அதை சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்து ஒரு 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 ஆஃபீஸ் மாதிரி இருக்குது. அது ஆஃபீஸாக அவங்களுடைய ஹோட்டலாக தங்கியிருந்த இடமா தெரில. அங்கே வந்து அவர் சீனிவாசன் வந்து அங்கே போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வந்தது. பெரிய பரபரப்பாக ஆச்சு. எல்லாரும் பார்த்துருப்பாங்க அந்த வீடியோ. அது என்னென்னா, மன்னர்கள் ஆட்சியில் மட்டும்தான் மக்கள் வந்து மன்னரை நோக்கி கேள்வி கேட்க முடியாது. இது மன்னர் ஆட்சி கிடையாது.
ம். ம்.
ரெண்டாவது, அந்த நிகழ்ச்சியை குறைதீர்க்கும் நிகழ்ச்சி தான், அந்த பிரச்சனைகளை கேட்கக்கூடிய நிகழ்ச்சி தான்.
ஆமாம்.
ஒன்று, அவர் வந்து அது தவறாக பேசியிருந்தார், அந்த இடத்துல வார்த்தை கண்ணிய குறைவாக பேசியிருந்தார், ஜிஎஸ்டியை எதிர்த்து பேசியிருந்தாருன்னா நீங்கள் ஏதாவது பண்ணலாம். ஆனால் அவர் ஜிஎஸ்டின்னு உள்ள குறைகளை சொல்கிறார். நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ஃப்ளாட் ஆக்குங்க, ஜிஎஸ்டியை ஒரே இதாக போட்டிங்கன்னா எங்களால் பில் போட முடியல, வர்ற கஸ்டமருக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியல அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார்.
ம்.
அதை வந்து நீங்கள் வந்து அவமதிச்சிட்டாங்க ஒரு அப்படின்னு சொல்லி அவரை கூட்டு போய் அவரை அங்கே உட்கார வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களிடம் நீங்கள் கேள்வி கேட்டாலும் சாமானியனாக இருந்தாலும் சரி, நீ எந்த பெரிய உயரத்தில் இருந்தாலும் சரி, எங்களிடம் நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இல்லாத ஆட்கள் நீங்கள் அப்படிங்கிறத அந்த வீடியோ ப்ரூவ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மத்திய அமைச்சர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசினதை ஒரு நபர் வந்து அங்கே வந்து பேசி மன்னிப்பு கேட்டு போகிற வீடியோவை இவங்க தான் எடுத்து வெளியிட முடியும்.
ம். ம். ம்.
அந்த ஒரு ரூமில் நடந்த விஷயத்தை யார் வீடியோ எடுக்க முடியும்? இது தற்செயலாக நடந்த விஷயம் அப்படின்னா அந்த வீடியோ இவங்களே எடுத்து இவங்களே தான் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்.
அப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு நாங்கள் வச்சதான் சட்டம், எங்கள்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, எங்களுக்கு கேள்வி கேட்குற உரிமை ஓட்டு மட்டும் போட்டுட்டு நீங்கள் போங்க, நான் மீதியில் நாங்கள் பார்த்துக்கிறோம், நாட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்கள்கிட்ட இது பண்ணக்கூடாது, இது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண நோக்கமே, சாமானியன் யாரும் எங்கள்கிட்ட கேள்வி ஏற்றாதீங்க, கேள்வி கேட்டால் ஒரு அன்னபூர்ணா ஹோட்டலுங்கிற ஒரு பெரிய ஹோட்டலுடைய அதிபர், ஹோட்டல் சங்கத்து தலைவராக இருக்கிறாரு, அவருக்கு சமூக பின்புலம் இருக்குது, அப்படிப்பட்ட ஆளுக்கு இந்த நிலைமை பார்த்தீங்களா, எங்கள்கிட்ட கை கட்டி உட்காந்து மன்னிப்பு கேட்டு போகிறாரு, நீ சாமானிய ஆட்கள் யாரும் எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேட்டுறாதீங்க அப்படின்னு அதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, அதை சொல்கிறதுக்கு அந்த வீடியோவை அவங்களே ரிலீஸ் பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், அதிமுக, திமுக, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியும், நாளைக்கு கூட காங்கிரஸ் கட்சி கோயம்புத்தூரில் அங்கே ஆர்ப்பாட்டம் மாதிரி வச்சிருக்காங்க.
காங்கிரஸ்
இப்படி அனைத்து கட்சிகளும் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து இனி இன்னும் கால் நூற்றாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியாது, குறிப்பாக கோயம்புத்தூர்லங்கிற மாதிரி காட்டமான அதிமுக தரப்புலையும் அறிக்கை கொடுத்துருக்காங்க.
அதிமுக அப்படி சொல்லுச்சு.
அதிமுகவே சொல்லியிருக்கு, அதனால தான் இதை நான் சொல்கிறேன்.
அதிமுக சொன்னதுனால தான் சொல்கிறேன், மற்ற ஆள் சொல்லியிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன். அவங்களே வந்து அந்த அளவுக்கு இன்றைக்கி கோவப்படக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டை அவமதித்திருக்காருன்றதை மொத்தமாக பார்க்கணும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்துச்சு. நீட்டுக்கு எதிராக ஒரு ஆளுநர் நினைக்கிறேன், ஆளுநர் மாளிகையில் நடந்த ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தில் நடந்து அவருக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும். அதே மாதிரி இவங்க என்ன செஞ்சாங்க, ஏற்கனவே பார்லிமெண்ட்டில் வெங்காய விலை கூடி போனதுன்னா வெங்காயம் சாப்பிட்றதில்லன்னாங்க. இவர்கள் வந்து இவங்களுக்கு வந்து எப்படின்னா மக்களால் மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு அவங்கள்ட்ட கையெடுத்து கும்பிண்டு அந்த ஓட்டை வாங்கி அவங்க எம்பி ஆகி அமைச்சராகி இருந்தாங்கன்னா மக்களினுடைய குறைகள் பிரச்சனையெல்லாம் தெரியும். இவங்க ஒரு முறை கூட மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டது கிடையாது, ஓட்டு வாங்கினது கிடையாது. இவங்க நேரடியாக ராஜ்யசபா மூலியமாக அமைச்சராக உட்காந்துருக்கிறாங்க. அப்போ இவர்கள் மக்களுடைய குறைகளை இவங்க வந்து என்றைக்கும் வந்து நீங்கள் அதுக்கு நீங்கள் வராதிங்கன்ற, உங்களுக்கு பொறுமை இல்லை, மக்களுடைய குறைகளை கேட்க உங்களுக்கு முடியலை அப்படின்னு நீங்கள் வராதிங்க, உங்கள் செக்ரட்டரி லெவலில் ஒருத்தவங்க வச்சு ஒரு கூட்டத்தை நடத்திட்டு போங்கன்ற. உங்களால் எனக்கு அவங்க மக்களை சந்திச்சதே இல்லை இது வரைக்கும். இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக அமைச்சராக இருக்காங்க. ஒரு முறை மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டது கிடையாது, மக்களை போய் சந்திச்சது கிடையாது. ராஜ்யசபா எம்பி ஆகி தொடர்ந்து அவங்க அமைச்சராக இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது நீங்கள் வந்து மக்களை சந்திக்க எனக்கு பிடிக்கல, எனக்கு பார்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வராங்க, உங்களுடைய அண்டர் செக்ரட்டரி வச்சு ஒரு நாம்கி வாசு ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு போங்கன்ற. மக்களை சந்திக்கும் போது மக்கள் பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க, அவங்களுடைய குறைகளை சொல்லுவாங்க. நீங்கள் செய்கிறீங்களோ செய்யலையோ அதை பொறுமையாக காது கொடுத்தாவது கேட்கலாம்ல. அரசியல்வாதியினுடைய அடிப்படை தகுதி என்னன்னா பொதுமக்களுடைய குறைகளை நீங்கள் செய்யுங்க செய்யாமல் போங்க, அது ரெண்டாவது விஷயம். கேட்கவாது செய்யணும்ல. உன்னுடைய குறையை சொன்னால் நான் உள்ள தூக்கி போடுவேன், உன்னைய மிரட்டுவேன், என்னை மன்னிப்பு கேட்க வைப்பேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ இது வந்து ஒரு மன்னராட்சியை மாதிரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நம்மலாம் நினச்சிட்டு இருக்கோம் இன்னும் இந்தியன் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் இருக்குது, நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இது இந்தியா ஒரு மக்களாட்சி நாடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அவர்கள் வந்து ஒன்றும் மன்னராட்சி நாடு, எங்களுக்கு கீழே தான் இல்லை எல்லாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்ற, என்னதான் என்ன நினைக்க தோணுது இல்லையா? இப்போ அவங்க நடந்து கொண்ட விதம், அதை தொடர்ந்து இன்னைக்கு எதிர்ப்புகள் எல்லாம் வராங்க. அதை தொடர்ந்து வானதி சீனிவாசன் என்ன பண்ணுறாங்கன்னா இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெண் அமைச்சராக இருந்தால் தான் அப்படி கேட்டாங்க. அவருக்கு என்ன கேட்டார்? ஆண் பெண்கிற வாதத்தில் பேதத்திலேயே கேட்டார் அவர். நம்ம நீங்கள் இந்த மாதிரி ஜிஎஸ்டி போடுறீங்க, ஒரே வரி ஒரே ஜிஎஸ்டியை போடுங்க, மாற்றி மாற்றி போகிறதுக்கு பில் பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு வர்ற கஸ்டமருக்கு பதில் சொல்ல முடியலன்னாரு. அவருடைய குறையை சொல்கிறார். இதில் ஒரு பெண் அமைச்சராக இருக்க போய் தான் கேட்டீங்க, இது ஒரு ஆண் அமைச்சராக தான் கேட்டிருப்பீங்களா அப்படின்னு அவங்க வந்து இதை டைவர்ட் பண்ணுறதுக்காக அவங்க காலையில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு வானதி சீனிவாசன் பேசிட்டு போயிட்டாங்க. படார் இந்த நிலைமை திசை மீறி போகுது அப்படின்னோடனே அண்ணாமலை வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு ஒரு அறிக்கை ஒன்று கொடுக்குறாரு. இப்போ பிஜேபிக்குள்ளேயே ஸ்டாண்ட் ரெண்டார். ஒரு பக்கம் வந்து அந்த பக்கம் மன்னிப்புங்கிறாங்க, ஒரு பக்கம் வந்து இவங்களை வந்து பெண்ணாக இருந்தனால பற்றி பேசிட்டாங்கன்றாங்க. அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. இதை மூடி மறைக்கிறதுக்கு, இதை டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் இப்போ இன்டர்நேஷனல் இனி அகில இந்திய அளவுக்கு போயிடுச்சு, ஆல் இந்தியா லெவலில் போயிடுச்சு. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இதை கண்டிச்சிருக்கிறாரு.
இது தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனை இந்த நிர்மலா சீதாராமன் போகிற இடங்களில் தொடர்ந்து இந்த மாதிரி நடக்குது. மகாராஷ்டிராவில் அந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக ஒரு மீட்டிங் நடந்தது. அதில் கூட இந்த மாதிரி தான் பேசியிருந்தாங்க. நான் ஷேர் வாங்கினாலும் ஜிஎஸ்டி, அந்த ஷேரை விற்றாலும் ஜிஎஸ்டி, அந்த ஷேரில் வரக்கூடிய லாபத்துக்கும் ஜிஎஸ்டி, அப்போ நீங்கள் ஒரு மறைமுகமாக எங்கள் கூட ஒரு பார்ட்னராக இருக்கீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த பேசினாங்க. அப்போ கூட சொன்னாங்க, நாங்கள் வந்து சைலண்ட் பார்ட்னர் அப்படின்னு ஒரு ஜாலியாக பேசிட்டு போனாங்க. அப்போ நீங்கள் வடநாட்டில் உங்களை அவ்வளோ கடுமையாக பேசுகிறப்ப நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப பவ்யமாக உங்கள்கிட்ட ரொம்ப மரியாதையாக உங்கள்கிட்ட பேசினவரை நீங்கள் மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க. இதுலேயே உங்களுடைய பார்சியாலிட்டி தெரியும். வடநாடு மாதிரி அணுகிறீங்க. தமிழ்நாட்டில் இதே மாதிரியான சம்பவம் மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. மகாராஷ்டிரா நடந்திருக்கப்ப ஒரு ஷேர் மார்க்கெட்டு பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து கேட்குறாரு, வாங்குறதுக்கு ஜிஎஸ்டி போகிறீங்க, விற்கிறதுக்கு ஜிஎஸ்டி போகிறீங்க, எங்கள் லாபங்களுக்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட நீங்களும் ஒரு பார்ட்னராக இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே அது சைலண்ட் பார்ட்னர் அப்படின்னாங்க. அப்போ அவ்வளவு காட்டமாக வச்ச வாதத்தை நீங்கள் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டீங்க. இவ்வளவு பவ்யமாக வச்ச கைண்ட்லியாக பேசின அந்த வார்த்தைக்கு நீங்கள் அவர் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்குறீங்கன்னா தமிழ்நாட்டை நீங்கள் அப்புறம் எப்படி பார்க்குறீங்க? இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை அவமதிச்ச மாதிரி தான் இருக்குன்னு இன்றைக்கி எல்லா கட்சிகளும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி போராட்டம் மாதிரி வச்சிருக்கு. இன்றைக்கி இந்த கோயம்புத்தூர் மாநகராட்சியில் கண்டித்து கோஷம் போட்டிருக்காங்க. ராகுல் காந்தி அறிக்கை கொடுத்துருக்காரு. தமிழ்நாட்டில் கூடிய எல்லா கட்சிகளுமே இன்றைக்கி பெரிய அளவில் இந்த விஷயத்தை கண்டித்து பேசிகிட்டு இருக்காங்க.
எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லும் பொழுது, நான் அந்த கடைக்கு போய் சாப்பிட்றது இல்லை, காரம் சாப்பிட்ற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது, ஸ்வீட் சாப்பிட்ற பழக்கம்லாம் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்களே.
இல்லை, அவங்க அந்த மேடையிலே சொல்லியிருக்கலாமே. மேடையிலேயே நான் உங்கள் கடைக்கு நான் வந்திருக்கிறேன்னு கேட்டிருக்க வேண்டியதானே? நீங்கள் ஏன் சொல்ல? அப்போ ரெகுலராக போகிறது கிடையாது, எப்போயோ ஒரு முறை போயிருப்பாங்க. அப்போ அந்த தொகுதியை சேர்ந்த ஒரு கடையுடைய ஓனராக இருக்கிறதுனால அவர் சொல்லியிருக்கலாம். அதை வந்து அவங்க வந்து இந்த பிரச்சனை வந்தப்போ நான் அந்த கடைக்கே போனதில்லையே, பிரச்சனையை மொத்தத்துக்கு ஏன் மேலே தள்ளி விட்டுறீங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக பேசப்பட்ட பேச்சு. நாங்கள் உங்கள் கடைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட சொன்னேன்னா அந்த மேடையிலேயே அவரை பார்த்து கேட்டிருக்க வேண்டியதான். நீங்கள் நேருக்கு நேர ஏன் அவர் போன பிறகு அடுத்த நாள் வந்து பத்திரிகை சந்திப்பில் கேட்குறீங்க? அது கேட்க வேண்டியது இருக்குல்ல அது. அப்போ நீங்கள் வந்து அந்த விஷயத்தில் தன்னை வந்து ஏன் இழுத்து விட்டீங்க? நான் தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி ஸ்வீட்டுக்கு 18%, ஸ்வீட்டுக்கு 5%, காரத்துக்கு 18% நானா சொன்னேன் உங்களுக்கு. வடநாட்டில் ஸ்வீட் திங்கிறாங்க, அதனால தான் அவங்க தமிழில் 5% போட்டிருக்காங்க ஸ்வீட்டுக்குன்னு நான் சொன்னேன்னு சொல்லி என்னை கொடுத்து விட்டீங்கப்பா அப்படிங்கிறதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் வானதி சீனிவாசன் நான் அந்த கடைக்கே போனதும் அந்த கடை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்றாங்க. இப்போ நீங்கள் அந்த விஷயத்தை அங்கேயே சொல்லியிருக்கலாமே. அப்போ இது ஒட்டுமொத்தமாக வந்து இது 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 ஒரு முதல் முறை நடந்த விஷயம் கிடையாது.
சரி.
நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயத்தை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
இல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லும் பொழுதே வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் கேட்டது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தானே சொல்றாங்க.
அப்புறம் ஏன் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னீங்க? மன்னிப்பு கேட்ட சொன்னதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோட பல முறை அவர் ஃபோன் பண்ணார், அவங்கள்ட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டோம். என்ன கேட்டார்? அப்புறம் ஏன் அண்ணாமலையை மன்னிப்பு கேட்குறாரு? இவர்கிட்ட மாறி மாறி மன்னிப்பு கேட்குறீங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ஒன்றுமே சொல்லலை அப்படிங்கிறீங்க. அப்புறம் அவரை கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோ எடுத்து வெளியில் விட்டுறீங்க. அப்புறம் என்ன சொல்கிறீங்க, என்கிட்ட வந்து பல முறை ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்கணும்னு அப்பாயின்மெண்ட் கேட்டார், நான் தான் கூட்டு போய் வச்சேன். சரி, அதுவா
அதான் அவருக்கு தான் தோணி இருக்கு இந்த மாதிரி மன்னிப்பு கேட்கணும், அப்படி அவருக்கு தான் தோணிருக்கு. அதுக்கு என்ன பண்ண கேட்கிறாரு.
சரி அவருக்கே தோணியிருக்குன்னா அதை ஏன் வீடியோ எடுத்து வெளியிட்டீங்க? அதை ஏன் வீடியோ எடுத்து வெளியிட்டீங்க? அவர் மனசில் தோணிருச்சு, நம்ம ஒரு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எதுக்குப்பா மத்திய அரசோட சங்கடம் போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் வந்து
ஏன் எனக்கு இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுறது கூட எடுத்திருக்கலாம்ல.
ஒரு சாரி சொல்லிட்டு வரலாம், ஒரு கேட்டா சிக்கின்னு போயிருக்கலாம். அதை எடுத்து
இல்ல வீடியோவை இல்ல அவருக்கு எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற காட்டுறதுக்காக ஒரு வீடியோ எடுத்திருக்கலாம்ல.
அதையே வெளியே விடுறீங்கன்றேன். அதை மன்னிப்பை தானே வெளியே தெரியும். அப்போ நீங்கள் அந்த மன்னிப்பை எங்களை கேள்வி கேட்டால் எவ்வளோ பெரிய உயரத்தில் அந்தஸ்தில் இருந்தாலும் பதவியில் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக நீங்கள் உயரமாக இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்டால் எங்களுக்கு கீழே தான் அப்படிங்கிறத ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க.
அப்போ சர்வாதிகார போக்கில் நடந்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
இது என்ன தெரிஞ்ச விஷயம் தானே, இது என்ன புதுசாக கேட்குறீங்க? இதில் கை புண்ணுக்கு என்ன கண்ணாடி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்குது. அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய ஆக்டிடியூட் எல்லாமே சமீப காலம்ல இப்போ ஆரம்பத்துலேருந்தே பாராளுமன்றத்துலையாக இருக்கட்டும், பாராளுமன்றத்துக்கு வெளியிலையாக இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திப்பாக இருக்கட்டும், பத்திரிகையாளர் சந்திப்பில் கேள்வி கேட்டாலுமே அப்படி தான் அவங்க ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க, எல்லாரும் பார்த்துருப்போம். அப்போ அவங்க வந்து மக்களை நேரடியாக சந்தித்து மக்களினுடைய குறைகளை கேட்டு மக்களிலிருந்து வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது.
ம். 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 ம்.
அவங்க ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு அப்படி மேல்மட்டத்திலேயே அரசியல்வாதியாக வந்ததுனால மக்களுடைய குறைகளோ மக்களுடைய பிரச்சனைகளோ அவங்க கேட்கறதுக்கு அவர்களுக்கு பொறுமை இல்லை.
ம். ம்.
அதை தான் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
இப்போ கோயம்புத்தூர்ல பிஜேபியினுடைய புதிய உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கும் பொழுது இளைஞர் வந்து நேரடியாக வந்து இந்த செமிகண்டக்டர்ஸ், மொபைலில் பயன்படுத்தக்கூடிய செமிகண்டக்டர்ஸ் வந்து எதுக்காக நீங்கள் வெளிநாட்டில் போய் வாங்குறீங்க, அதை உள்நாட்டிலேயே தயாரிக்கிற வேலையை பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்லாததோடு சேர்த்து அவங்க அந்த கேள்வி வந்து நீங்கள் டெல்லியில வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கேள்வி கேட்ட இளைஞரையும் காவல்துறை வந்து அழைத்து சென்றதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்னராட்சியை நோக்கி போய்கிட்டு இருக்குதான் நம்ம பார்க்க, மன்னராட்சி மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாமானிய இளைஞர் வந்து ஒரு சின்ன வியாபார தொழில் பண்ணக்கூடியவர், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டின் மான்செஸ்டர்பாங்க அதை கோயம்புத்தூரில். அந்த மாதிரி நிறையா சின்ன சின்ன தொழிற்சாலைகள் நிறையா இருக்குது.
ம். ம்.
அதில் அதை செய்யக்கூடிய ஒரு நபர், ஒரு மத்திய அமைச்சர் தன்னுடைய குறையை சொன்னால் அதாவது நிவர்த்தி பண்ணிடுவார் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவர் கேட்குறாரு.
ம். ம். ம்.
அதை நீங்கள் என்ன செய்றீங்க, பரிசீலனை பண்ணுறேன், முடியும் முடியாது, நீங்கள் செய்யவே இல்லாட்டியும் கூட குறைந்தபட்சம் பார்ப்போங்கிற ஒரு ஆறுதல் வார்த்தையை சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
ம். ம்.
நீங்கள் வந்து அவரை வந்து போலீஸை வச்சு அவரை இழுத்துட்டு போகிறது, அவரை மிரட்டுறது, அவருடைய பின்புலம் என்னங்கிற பேசுகிறதெல்லாம் வந்து தொடர்ந்து இந்த விஷயத்தை இப்போ தான் ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு நேற்று தான், அதனுடைய தொடர்ச்சியாக கூட இன்றைக்கி அவங்க வந்து அதை மாற்றிக்கிற மாட்டேன் அப்படின்னு அதே போக்கோடு இருக்குங்கிறது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயமா தான் இருக்குது.
ம். ம். இந்த அன்னபூர்ணாவனுடைய உரிமையாளரை வந்து மன்னிப்பு கேட்க வச்சதுக்கு கோயம்புத்தூரினுடைய மாநகராட்சி வந்து ஒரு கடும் கண்டனத்தை வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேல வச்சிருக்கிறாங்க. அதே சமயம் கவுன்சிலர்கள், கோவை மாவட்டத்தினுடைய கவுன்சிலர்களும் அவங்களுக்கு எதிராக முழக்கத்தை எழுப்பி இருக்கிறாங்க. கோவை அப்படிங்கிறது வந்து பிஜேபியினுடைய ஒரு கோட்டையாக பார்க்கப்பட்டது. இன்னைக்கு கோவையே வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு எதிராக மாறிட்டு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கோவை பிஜேபியுடைய கோட்டையெல்லாம் கிடையாதுங்க. 1.5 லட்சத்துக்கு மேலே நார்த் இந்தியா, வட இந்தியாவை சேர்ந்தவங்க அங்கே வசிக்கிறாங்க, தொழில் பண்ணுறாங்க.
சரி.
அதனால அவங்க வந்து அது கோட்டைன்னு மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இது கோவை கோட்டைனா நாடாளுமன்ற தேர்தலில் என்னாச்சு?
ம்.
என் பிஜேபி ஜெயிச்சிருக்க வேண்டியதானே? அதனுடைய தலைவர் அண்ணாமலை நின்னாரு, என்னாச்சு? அதெல்லாம் கோட்டையெல்லாம் கிடையாது. அந்த வாக்குகளுக்கு கூட 1 லட்சம் வட சென்னை. இப்போ நீங்கள் வட சென்னை போனீங்கன்னா சவுகார்பேட்டை ஏரியாவில் வந்து ஒரு ஏரியா இருக்குது.
ம்.
அந்த ஏரியாவில் வந்து கவுன்சிலராக கூட ஒரு வட இந்தியை சேர்ந்தவர் இருக்கிறார். ஏன்னா அவங்க மொத்தமாக தான் இருப்பாங்க.
ம்.
வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் எப்பயுமே ஒரு கும்பல் கும்பலாக தான் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஒரு பக்கத்தில் இருக்கும், ஒரு அனுசரணையாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக ஒரு ஏரியாவில் மொத்தமாக இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கோயம்புத்தூரில் வந்து ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடம், ஒரு பெரிய மான்செஸ்டர், தமிழ்நாட்டினோட இந்தியாவோட மான்செஸ்டருங்கிறதுனால அந்த ஏரியாவில் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் தொழில் பண்ணுறாங்க, தொழில் நிறுவனங்கள் வச்சுருக்காங்க, சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்க கிட்டத்தட்ட அப்படி பெருகி போய் கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்காளருக்கு மேலே, அங்கே 1.5 லட்சம் வாக்காளருக்கு மேலே அங்கே இருக்கிறாங்க.
ம்.
அப்படிங்கும் போது அவர்கள் எப்பயுமே பிஜேபிக்கு கொஞ்சம் ஆதரவாக உள்ள ஆட்கள் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படிங்கிறதுனால அதை வந்து அவங்க கோயம்புத்தூர் தன்னுடைய கோட்டை கோட்டைன்ற மாதிரி பண்ணுறாங்க.
ம்.
வானதி சீனிவாசன் ஜெயிச்சதுக்கு காரணமே அந்த தேர்தலில் கமலஹாசன் பிரித்த ஓட்டு தான்.
ம்.
அந்த ஓட்டையும் கமல் பிரிக்கலைன்னா வானதி சீனிவாசன் ஜெயிச்சிருக்க முடியாது. உண்மை அதுதான்.
ம்.
அப்படிங்கும் போது இது வந்து அவர்கள் கோட்டைங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கட்டமைக்கப்பட்ட அது கோட்டை இல்லை, அது வந்து ஓட்டை.
ம்.
அது 1.5 லட்சம் ஓட்டு வந்து தனியாக வீணாக போகுது. அந்த ஓட்டை அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அது வந்து அவர்களுக்கு பிரம்மாண்டமாக காமிச்சிட்டே இருக்கிறாங்க. இனிமேல் ஏற்கனவே இந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொன்னது போல இன்னும் கால் நூற்றாண்டு காலத்துக்கு பாஜக தமிழ்நாட்டில் கால் உண்டு முடியாதுங்கிறத மீண்டும் மீண்டும் அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
கால் நூற்றாண்டுக்கு தானா? கால்
கால் நூற்றாண்டு வரைக்கும் பார்ப்போம் அப்படிங்கிறதுனால அவர் சொல்லியிருக்கிறாரு. இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு பணிவு இருக்கணும்.
ம்.
அதான் எம்ஜிஆர் மணிக்கே பாட்டு வச்சுட்டு போயிருக்காரு.
ம்.
பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்னு ஒரு பாடல் நம்ம கேட்டிருப்போம்.
ம்.
அப்போ வந்து நீங்கள் உங்களால் வந்து ஒரு சாமானியன் உங்கள்கிட்ட வந்து ஒரு குறையை சொல்கிறப்ப குறைந்தபட்சம் அந்த குறையை நீங்கள் கேட்குற அளவுக்காவது மனதில் ஒரு இது வேணும்.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் அவன் தன்னுடைய குறையை சொல்ல வர்றவன்ட்டு நீங்கள் வந்து பாயிறது, அவன் மன்னிப்பு கேட்க வைக்கிறது, அவன் மேலே வழக்கு போடுறது அப்படிங்கிறதெல்லாம் எந்த காலத்தில் நம்ம வந்து வடகொரியாவில் இருக்கிறோமா இல்லை மன்னராட்சி நடக்கக்கூடிய நாட்டில் இருக்கிறோமாங்கிறது நமக்கு தெரியல.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தரப்புல இருந்து ஒரு செய்தி வந்திருக்குது. என்னன்னா, அந்தமானுடைய போர்ட் பிளேர் அவருடைய பேரை வந்து ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கிற மாதிரி மாத்த போறதா செய்திகள் வந்துட்டு இருக்கிறது. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேல பல கண்டன குரல்கள் வந்துட்டு இருக்கிற இந்த நிலையில இந்த செய்தி வந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு செய்தியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அந்தமானுடைய தலைநகர் போர்ட் பிளேயருங்கிறது வந்து ஒரு ஆங்கில பெயர். அது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
செல்லுலார் ஜெயில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய வெள்ளையர்கள் வந்து முக்கிய குற்றவாளிகளை கொண்டு போய் தனிமை சிறையில் அங்கே வச்சுருந்தாங்க. அது வரலாற்று சிறப்புமிக்க இடம்.
ம்.
அங்கே தான் சாவர்கர் தங்கியிருந்தார், அங்கேருந்து தான் புல்புல் பறவையில் பறந்து வந்தாருங்கிற கதையெல்லாம் நமக்கு தெரியும். அந்தமானை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தமிழர்கள் அங்கே அதிகம் வசிக்கிறாங்க. அப்புறம் நார்த் இந்தியாவை சேர்ந்தவங்க அதிகம் வசிக்கிறாங்க. பெரும்பான்மையான தமிழர் வசிக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அந்த போர்ட் பிளேயருங்கிறது காலனி ஆதிக்கத்தினுடைய பிரதிபலிப்பாக அந்த பெயர் இருக்கிறது. விஜயபுரம் என்று இன்று முதல் அழைக்கப்படுவாய் அப்படின்றது இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு. உள்துறை அமைச்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து இன்னைக்கு மாற்ற போகிறாங்க அப்படின்னு இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ நிர்மலா சீதாராமனுடைய பிரச்சனை இன்னைக்கு அகில இந்திய அளவில் பெருசாக போயிட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவர் பேசியிருக்காரு, மல்லிகார்ஜுன கார்கே பேசுகிறாரு, தமிழ்நாட்டில் அத்தனை கட்சியை ஒன்று கூட்டிட்டாங்க அப்படிங்கும் போது இது பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இருடா உங்களுக்கு இன்னொரு குண்டை போடுற அப்படின்னு டக்குன்னு அந்த பக்கம் டைவர்ட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு அந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இதுதான் அவர்கள் தொடர்ந்து பண்ணுறாங்க. அதாவது ஒருவரை தாழ்த்தி ஒருவரை உயர்த்தி இந்த பிரித்தாழ்ந்து டிவைடட் பாலிடிக்ஸ் இல்லையா, அந்த மாதிரி பிரித்தாளக்கூடிய வேலையை, ஒரு விஷயத்தை மறக்கடிக்கக்கூடிய வேலையை, இன்னொரு விஷயத்தை டைவர்ட் பண்ணக்கூடிய வேலையை தான் அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்க பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. அதுதான் அதை வந்து மீண்டும் இன்னைக்கு வந்து அதை இன்னைக்கு செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ புத்திசாலி, அவ்வளோ சாதாரண ஆள் கிடையாது. அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம். இது எல்லாரும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.